Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கார். அவர் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார், ராகு மூணுல இருக்கார். இந்த ஐப்பசி மாதத்திலேயே ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள் தான். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவர் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கார். அது மட்டுமல்ல, உங்களுடைய பத்தாம் அதிபதியும் நல்ல இடத்துல இருக்கார், ஆறாம் அதிபதியும் நல்ல இடத்துல இருக்கார். இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்றது ப்ரொஃபஷன், ஆறாம் இடம் சர்வீஸ். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுடைய மகர ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். வேலைன்னா நீங்க பிரைவேட் கன்சர்ன்ல இருக்கலாம், எம்என்சியில் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், எதுல இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. யாரெல்லாம் மாத சம்பளம் வாங்குறீங்க அல்லது உடல் உழைப்பு சார்ந்த சம்பளத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுடைய வேலையில இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல நான் உழைச்சிருக்கேன், மற்றவங்க பேர் வாங்கியிருக்காங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அந்த நிலைமைகள் மாறி இந்த மாதம் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அந்தஸ்து அல்லது ஊதியம் அல்லது ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கு. உங்களுடைய வேலையிலே நீங்க டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, கிடைக்கும். இதெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலைக்கான வாய்ப்பு உத்தரவாதம் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறவங்களும் நீங்க வேலை தேடுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு வேலை கிடைக்கிறதுல. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறதுனால சனின்னாலே ஏஜ்னு அர்த்தம். எனக்கு ஏஜ்டு ஆயிடுச்சு, நான் ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ண கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்க. ஒரு பெட்டர் ஜாப் உங்களுக்கான வாய்ப்புகள் அமையும். ஆக வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது இன்சென்டிவ் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். போனஸை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு எனக்கு போனஸ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு போனஸ் வரும். வேற மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கும். இது அத்தனையும் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. எனி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அதில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலங்களில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கணுமோ அந்த காரியங்கள் அத்தனையுமே நல்ல விதமாக முடியும். இது எல்லாம் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள்லேருந்து நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகள்லேருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல உங்களுடைய ஆறாம் அதிபதியாக புதன் வர்ற, யாருக்கெல்லாம் நியூரோ ப்ராப்ளம் இருக்கு, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்டமன்ல பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்கெல்லாம் அசால்ட்டாக இருக்காதீங்க. சின்ன ப்ராப்ளம் உடம்புல இருக்குன்னாலும் நல்லதொரு டாக்டரை நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த மாதத்துல நீங்க அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் இந்த மாதத்துல முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குற போது பிஸ்னஸ் நல்லா இருக்கு. உங்களுக்கு பிஸ்னஸ் மட்டுமல்ல, உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது சேர்த்து பார்ட்னர்ஷிப்போடு பண்றீங்கன்னா நீங்களும் உங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணுவீங்க. உங்க பார்ட்னரோடு சேர்ந்து நீங்க ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளா எனக்கு திருமணம் நடக்காம இருக்கு, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட நடப்பதற்கான வாய்ப்புகள், சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் டெஃபினட்டா இருக்கு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய துறைகள்ல உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் கண்டிப்பா வரும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. நீங்க ஃபர்தரா ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க தாராளமா பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க, உங்களுக்கு பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்கு. நீங்க ஏதாவது கலை கலைத்துறை மட்டுமல்ல, ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இந்த காலங்களில் நீங்கள் வந்து எதுலையாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறாங்க இருக்க வாய்ப்புகள், அல்லது ரேஸில் ஏதாவது தேருமா அப்படின்னா பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபிளாக சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி. இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதத்துல நீங்க எவ்வளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு ஓரளவுக்கு நன்மை. ஆனாலும் உங்களுடைய முயற்சிகள்ல நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருக்கு. அதனால எகன் அண்ட் எகன் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க மகர ராசியில பிறந்தவர், சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிறது, தேவையில்லாத பேச்சுக்களை அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்க அது எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ இந்த மாதம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. நான் முதலே சொன்னவர், குடும்பத்துக்குள் ஒரு புது வரவு கண்டிப்பாக இருக்கு. இது அத்தனையுமே இந்த மாதத்துல வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. நீங்க இந்த காலத்துல ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்றதா இருந்தா பண்ணுங்க. நான் வேற கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணலாம். வேற கம்பெனிக்கு நீங்க ட்ரை பண்றீங்க, அதனால நான் பார்க்குற கம்பெனிக்கு பேப்பர் போடலாமான்னா தாராளமாக போடலாம். இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்க துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வார். நன்றி, வணக்கம்.